இவ chinna marumagal today episode ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. இந்த கல்யாணம் நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு உடனே வந்து என்னமாச்சு பார்த்தல அவ எந்த அளவுக்கு அசிங்கப்படுத்தினான்னு சொல்லிட்டு அவ வேணும் நீ இது மாதிரி நம்மளை அசிங்கப்படுத்திட்டு இருக்காடி அப்படின்ட்டு ஈஸ்வரி அவங்க பொண்ணுகிட்ட சொல்லி ரொம்பவே கோவப்பட்டுட்டு இருக்காங்க. சரி விடுமா, கொஞ்சம் பொறுமையாரி, எப்படி பொறுமையா இருக்க முடியுன்றாங்க. இங்க பாரு, அந்த தமிழ் செல்வியை பழி வாங்குறாங்க, அதனாலதான் நான் பொறுமையா இருக்கேன், இல்லைன்னு வச்சுக்கோங்க அவங்க சும்மாவே விட்டு இருக்க மாட்டேன்றாங்க. சரி விடுமா, இந்த கல்யாணம் முடிகிற வரைக்கும் தானே, அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வருடைய பொண்ணு சமாதானப்படுத்திட்டு இருக்காங்க. ரொம்ப தான் ஓவரா பண்ணிக்கிட்டு இருக்காங்க, ஆடாத ஆட்டமெல்லாம் போட்டுட்டு இருக்காங்க. ஒழுங்கா எப்படி இருக்கணுமோ அப்படி இருக்கணும், அதை விட்டுட்டு சும்மா தேவையில்லாத அனாவசியமா பண்ணிட்டு இருக்காங்கன்ட்டு ரொம்பவே டென்ஷனா கத்திக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா இந்த இடத்துல தாமரைக்கும் வந்து இது மாதிரி தாமரை வந்து தமிழ் செல்விக்கு புடவை எடுத்திருப்பாங்க. தமிழ் செல்வி இருப்பாங்க. தமிழ் செல்வி இந்தா உனக்காக நான் என் கல்யாணத்துக்கு புடவை எடுத்துட்டு வந்திருக்க தமிழ் செல்வி, ஆசையா இதை வாங்கிக்கோன்றாங்க. என்ன நக்கலா? நக்கல் இல்லை, நான் எவ்வளவு பாசமா எடுத்துட்டு வந்து கொடுக்குறேன், ஆனா நீ என்னடா நக்கலான்னு சொல்லி கேட்கிற பாத்தியா, இதுதான் வேணான்னு சொல்றது, நீ எடுத்துக்கோன்றாங்க. எனக்கு மனசார எடுத்துட்டு வந்தேன், நீ என் கல்யாணத்துக்கு வந்து சேது மாமாக்கு எனக்கும் தாலி எடுத்து கொடுக்கணும் கையாளுன்றாங்க. நடக்காத கல்யாணத்துக்கு நான் எதுக்கு தாலி எடுத்து கொடுக்கணும், அதை நினைச்சேன் அதை சிரிச்சேன் அப்படின்றாங்க. என்னடி என்ன பேசிட்டு இருக்க, கல்யாணம் நடக்காதுன்னு நீ சொல்றியா? ஆமா கண்டிப்பா அந்த கல்யாணம் நடக்கும், நீயும் வந்து பார்க்க தான் போற அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அப்படியா சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு சவால் விடுறாங்க. இந்த புடவை எனக்கு எதுக்கு, நீ ஏன் எடுத்துட்டு போ அப்படின்னு சொல்லி கொடுத்துட்றாங்க. கோவமா போயிடுறாங்க தாமரை. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா அவங்களுடைய அப்பா கால் பண்ணி, அப்பா இது மாதிரி வந்து இந்த சுமங்கலி பூஜை நடக்க போகுதுப்பா, அது மாதிரி வந்து ஏற்பாடு பண்ணுங்கன்றாங்க. சுமங்கலி பூஜை பண்ணால் எனக்கு தெரிஞ்சு கண்டிப்பாக வந்து அந்த கல்யாணம் நடக்காது, அந்த ஆத்தா எனக்கு துணையாக இருந்தால் அந்த கல்யாணம் நடக்காதுன்றாங்க. சரிம்மா தமிழ், நீ இந்த அளவுக்கு நான் ஆசைப்படுறேன்னா அப்போ கண்டிப்பாக அது நடக்கும்ன்றது எனக்கும் நம்பிக்கை இருக்குது, அதனால நான் அதே மாதிரி ஏற்பாடுகளை பண்ணுறேன், சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் உங்களுடைய அப்பா போஸ்ட் அடித்து எல்லாம் ஒட்டிட்டு இருக்காங்க. பார்க்குறவங்களாம் என்னென்ன பொண்ணுக்கு தாலி பிரித்து கோக்குற விழாவா? ஆமாம் எல்லாரும் மறக்காத வந்து கலந்துக்கோங்க, சரிங்க நான் வந்துடுறோம் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அதனால ரொம்பவே சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அதை வந்து ஈஸ்வரோடைய பொண்ணு பார்த்துட்டு என்ன இது அப்படின்ற மாதிரி ஷாக் ஆகுறாங்க. உடனே போயிட்டு பார்த்தீங்கன்னா அம்மா அம்மான்றாங்க. என்னடி எதுக்காக இப்படி கத்திட்டு இருக்கா? அம்மா அந்த கல்யாணம் நடக்க போகிற நேரத்திலே தமிழ் செல்விக்கு தாலி பிரிச்சு கோக்குற விழா நடக்குதா அப்படின்றாங்க. ஷாக் ஆகுறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா தாமரை அவங்களுடைய அம்மாவும் ஷாக் ஆகிட்டு தமிழ் செல்வியை கூப்பிட்டு எதுக்கு இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கா, என்ன கல்யாணம் நிற்கணும்னு பண்றியா? அம்மா நிற்கணும் தான் பண்றேன், இந்த கல்யாணம் நடக்கக்கூடாதுன்னு அந்த கடவுள் நினைச்சாருன்னா கண்டிப்பாக நடக்காது அப்படின்ற மாதிரியெல்லாம் சவால் விடுறாங்க. என்ன நீ சொன்னா அது நடக்காது, எனக்கு கண்டிப்பாக அந்த கல்யாணம் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரம் ஆர்குமெண்ட் பண்றாங்க. அதையும் பார்க்கலான்றாங்க. பார்த்தீங்களா அத்தை எப்படி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கான்ட்டு அவளுடைய ஆசாவை பண்ணிக்கிட்டு இருக்கா அப்படின்னு சேதுவுடைய அம்மா சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறமா தமிழ் செல்வி நக்கலாங்கிறது பிரிச்சுட்டு போகவும் தாமரை அவங்களுடைய அம்மாவும் செம்ம டென்ஷனாக இருக்காங்க. அதுக்கப்புறமா அண்ணன் பத்திரிக்கை வந்து ஒரு அரிய அடிக்க வேண்டாம்னு சொல்லிட்டீங்க, சரி நம்ம நாலு பேருக்காக மட்டும் நான் அடிச்சிருக்கேன், என் பொண்ணு கல்யாணம் பத்திரிக்கை அடிக்காது எப்படி நான் இந்தாங்கன்னு தட்டு வரிசையெல்லாம் கொடுத்து எல்லாருக்கும் பத்திரிக்கை கொடுக்குறாங்க. கண்டிப்பாக இந்த கல்யாணம் நல்லபடியாக நடக்கணும்ன்றாங்க. கண்டிப்பாக நடக்கணும்னு வாக்கு கொடுக்குறாங்க. அதோடு இந்த எபிசோட் முடிச்சிருக்காங்க. Thank you.